உட்கார்ந்தே சொல்லும் நீங்க நல்லா ஹெல்த்தியா தான் இருக்கிறீங்க இருந்தாலும் அமைச்சர் அவர்கள் நம்ம ஒரு வழி ஆகிறது முடிவு பண்ணிடுவோம் பேரவைத் தலைவர்களே மாண்பு உறுப்பினர் வைத்த கோரிக்கையில் பிற்பகுதி நிச்சயமாக கவனிக்கப்படும் மாண்பு உறுப்பினர் அன்பழகன் பேரவைத் தலைவர்களே கொள்ளிடமாட்டில் கல்லணை முதல் அணைக்கரை கீழன வரையில் சுமார் நூறு கிலோமீட்டர் அளவில் ஒரு தடுப்பணை கூட இதுரை இல்லை இருபதுக்கும் மேற்பட்ட குடிநீர் திட்டங்களும் நாற்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாய நலமும் செய்து கொண்டிருக்கிறார்கள் நிலத்தடி நீர் ஆதாரத்தையும் குடிநீர் ஆதாரத்தை பெருக்குவதற்காக ஆண்டு முழுவதும் விவசாயிகள் விவசாயம் பண்ணுவதற்கான வழிவகையில் மூன்று அணைக்கட்டு கட்ட வேண்டும் இல்லை என்றால் ஒரு அணைக்கட்டாவது கட்டித் தருவதற்கு நம்முடைய அமைச்சரவர்கள் இருப்புறமையும் குடிதாங்கி ஊராட்சியில் ஒரு அணியாவது கட்டுவார்கள் என்பதை தங்கள் வாயிலாகவும் நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சரவர்களும் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் அவர்களும் ஒரு பிரபாரன் அவர்களும் இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் நம்முடைய மாண்பு அவர்கள் அதை செய்து தருவார்கள் என்று தாங்கள் வயலாக அறிவி விரும்புகிறேன் நினைவித்தவர்களே இவரே கேள்வி கேட்டால் போதும் அதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து சொன்னார் கேள்வி உறுப்பினர் கேட்டது பெரிய பார்த்து இவர் கேட்பது காவேரி பாசனம் இதுக்கும் அதுக்கும் வெகு தூரம் ஒன்றை இந்த மன்றத்தில் தெரிவித்து விடுகிறேன் ஒரு உறுப்பினர் கேள்வி கேட்டால் அதுக்கு பதிலை எப்படி தயார் பண்ண வேண்டும் என்றால் அவர் கேள்வி கேட்டார் நண்பர் செந்தில்நாதன் செந்தில்நாதன் இந்த செந்தில்நாதன் வேறு எந்தெந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார் என்பதையெல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்குரிய பதிலையெல்லாம் தயார் பண்ணிட்டு வருவோம் அப்பதான் அங்கே மெஞ்சி போக முடியாது அவர் மெஞ்சி மெஞ்சி பண்ண மெஞ்சி மெஞ்சி போனால் அதுக்குள்ளே தான் கேட்கணும் பத்து கேள்வி கேட்டிருப்பா அதுக்கு பதில் சொல்லணும் அது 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 வரையும் தான் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம் அது காவேரிக்கு முன்னால் இந்த பக்கம் கட்டு பண்ண முடியாது அதனால் இவ்வளோ வக்கர் இருக்கிற ஒரு தனி கேள்வி போட்டிருக்கணும் யூஸ்வலாக என்ன செய்வாங்க நாங்கள் இருந்த காலத்தில் இந்த மாதிரி அவுட் ஆஃப் கொஷின் கேட்டால் தனி கேள்வி போடவும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருவாங்க அது எங்கள் சாதிக்கு பட்சம் அது சொல்லிட்டு அப்பட்டு உட்காந்துருவாரு ஆகையினால அன்பர்களோட அன்பழகனுக்கு நான் ஒரு விட கேட்டதால் ஒரு எப்படி ஒரு ஒரு அணையாவது கட்டித்தரேன் ஆனா நீங்க இது அணை கேட்குறப்போ ஊர்ல இருந்து இருக்கணும் போய் பகிருக்க இந்த சபையில எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை என்னன்னா உங்க நீண்ட நெடிய நீர்வளத்துறை அனுபவம் உங்க ஞாபக சக்தி அதனால நல்ல பதில் கிடைக்குங்கிற நம்பி இந்த கேள்வி கேட்டிருக்காங்க மான்மிக அமைச்சர் எனக்கு தெரியும்ல கூழுவான வரையில் ஒரு கேள்விக்கு நான் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பண்ணி ஒத்திக்க தான் வருவேன் இப்போவும் அதனால அதில் நான் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கும் போது நான் சொல்றது தப்பாக தரக்கூடாது என்ற பயமும் எனக்கு உண்டு மான்முக உறுப்பினர் திரு டி கே அமுல் கந்தசாமி மான்முக பொதுப்பணித்துறை அமைச்சர்